ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul TV நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். அப்படி அவங்க சொன்ன பல விஷயங்கள்ல ஒரு விஷயம்தான் வாசலை பெருக்கி தண்ணி தெளிச்சு kolam போட்டு மஞ்சள் பூசுற ஒரு விஷயம். மஞ்சளை எப்படி பூசுறது, எதனால kolam போடுறாங்க? கோலமே ரெண்டு வகையா இருக்கு. கோலப்படி, வெறும் கோலப்படியில போடுறது ஒண்ணு, பச்சரிசி மாவுல kolam போடுறது ஒண்ணு. அதை எதற்காக பண்றாங்க, வாசலை எப்படி தெளிக்கணும், தெளிக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் எதெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். வாசலை பெருக்கி kolam போடுறது அப்படின்றது எல்லாருமே பொதுவா செய்யக்கூடிய ஒரு வேலைதான். ஆனா இந்த காலகட்டத்துல அதையும் செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மிக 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 குறைவு தான். ஏன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து மிஷினரி வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சு. வேலைக்கு போறது, திருப்பி வீட்டுக்கு வர்றது, தூங்குறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால சரியா வந்து வாசலை பெருக்கி kolam போடுறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு kolam போடுற முறைனா என்ன தெரியுமா? எப்பவுமே பச்சரிசி மாவுல kolam போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஏதாவது ஒரு நாளைக்காவது, வாரத்துல ஏதாவது ஒரு நாளைக்காவது ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் போடணும். அப்படி அன்னதானம் போட முடியல அப்படின்னாலும் நீ பச்சரிசி மாவுல kolam போட்டுட்டே இருந்த அப்படின்னா அங்க போகக்கூடிய எறும்புகளும் பறவைகளும் அந்த பச்சரிசி மாவை சாப்பிட்டாது அதோட பசியை தீர்த்துக்கும் இல்லையா? அப்போ ஜீவராசிகளுக்காவது உன்னுடைய kolam மூலமா நீ பசியாத்து அப்படின்றதுதான் சொல்லுவாங்க. இதனாலதான் பச்சரிசி மாவுல kolam போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க வெறும் கோலப்படி மாவுல kolam போடலாம், அது வந்து லக்ஷ்மி கடாட்சமா கண்டிப்பா இருக்கும். ஆனா பச்சரிசி மாவுல kolam போட்டீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, வாசல்ல மஞ்சள் தேய்க்கிறது எதற்காக அப்படின்னா நம்ம வெளியே நிறைய இடங்களுக்கு போறோம். இடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு காலை கூட அலம்பாம வீட்டுக்குள்ள போற நிறைய பேர் இங்க இருக்காங்க. காலை கண்டிப்பா அலம்பணும். ஏன்னா எந்தெந்த இடத்துக்கு போவோம், எங்கெங்க மிதிப்போம் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி காலை அலம்பும் போது கிருமி நாசினிகள், கிருமிகள் ஏதாவது காலில் இருந்தது அப்படின்னா அது வந்து தண்ணியோட தண்ணியா கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் மீறி ஒரு சில கிருமிகள் வந்து நம்ம காலில் ஒட்டி இருந்தது அப்படின்னா நம்ம வாசப்படியில பூசுற மஞ்சள் மூலமா அந்த கிருமிகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்போ மஞ்சளை எதுக்கு குறிப்பிடுறாங்க தெரியுமா? கிருமி நாசினி அப்படின்னு ஒரு விஷயமா நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அதனாலதான் பச்சரிசி மாவுல kolam போடுறதும் மஞ்சள் பூசுறதும் பாரம்பரியமா வர்ற ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்றதுக்கு முக்கியமா இன்னொரு ஒரு காரணமும் சொல்றாங்க. நம்ம எல்லாருமே அறிந்து படித்த ஒரு நூல் தான் kambaramayanam. அந்த kambaramayanamத்துல அணுவை பற்றின ஒரு சிறு சிறு விஷயங்கள் கூட தெளிவான விளக்கத்தை கொடுத்திருப்பாங்க. அப்படி ஒரு நாள் ஹிரண்யகசிபு அவரது மகனான பிரகலாதன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு.
உன்னுடைய இறைவன் எங்க இருக்காரு, எனக்கு கொஞ்சம் காமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரகலாதன் அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. என்ன தெரியுமா? சாணிலும் உளன் ஒரு தன்மை அணுவினை சதகோர் இட்ட கோணிலும் உளன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரு. என்னுடைய இறைவன் நான் எங்க எப்போ நினைச்சாலும் என் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாரு அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அப்போ அப்படிப்பட்ட இறைவனை நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும் அப்படின்னா அதற்காகத்தான் வாசலை பெருக்கி தண்ணி தெளிச்சு பச்சரிசி மாவுல kolam போட்டு மஞ்சள் பூசுறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ வாசல் தெளிக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி பண்றது அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். வாசலை தெளிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு பெண்மணிகளா இருக்கிற எல்லாருமே எழுந்த உடனேயுமே பல்லு தேய்க்காம, முகம் கழுவாம, வாய் கொப்பளிக்காம, பரட்ட தலையோட வந்து வாசல் படிக்கு போகவே கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் எழுந்துட்டீங்க அப்படின்னா பல் தேய்ச்சிட்டு முகத்தை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் படிக்கே போகணும். போனதுக்கு அப்புறமா வாசல் படியில வேற ஏதாவது அசாதுரியமான ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க வாசலை பெருக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயுமே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், வாசலை எப்படி பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுல இருந்து வெளிப்புறமா தெருவை நோக்கி பெருக்கணுமா இல்ல தெருவுல இருந்து வீட்டுக்குள்ள கொண்டு வரணுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. எப்பவுமே நம்ம மனசா இருக்கட்டும் இல்ல வீடா இருக்கட்டும், தேவையில்லாத அசுத்தமான பொருட்கள் எல்லாமே வெளியே போகணும் அப்படின்னு தான் நினைக்கணும். அப்படி பார்க்கும்போது வீட்டு வாசப்படியில இருந்து வீட்டுல இருந்து வெளியே தான் நம்ம குப்பை வந்து அறவே வெளியே நீக்கணுமே தவிர குப்பைகளை வந்து வீட்டை நோக்கி நீங்க உள்ள தள்ளாதீங்க அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க. வாசலை பெருக்குனதுக்கு அப்புறமா சாணியோ இல்ல மஞ்சளோ தண்ணியில கலந்து வாசலை தெளிங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எல்லாருமே அறிந்த ஒரு உண்மை, மஞ்சள் பொடி அப்படின்றது கிருமி நாசினி. ஸோ நீங்க எங்க போயிட்டு வந்தாலுமே கிருமிகள் உள்ள அண்டக்கூடாது, நோய் நொடி எதுவும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சாணியையும் மஞ்சளையும் கலந்து வாசல் தெளிங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தெளிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு முறை கூட நீங்க வந்து பெருக்கி விட்டுக்கலாம். விட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே பச்சரிசி மாவுல kolam போடுறது மிகவும் நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. எல்லாருமே வாசல் தெளிச்சு kolam போடுறது நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. kolam போட முடியல அப்படின்னாலும் மஞ்சளாவது வாசல் படியில பூசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம தினமும் பண்றதுனால வீட்டுல இருக்க பெண்மணிகள் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. பச்சரிசி மாவுல kolam போட முடியல அப்படின்னாலும் வீட்டு வாசப்படியில மஞ்சளாவது பூசுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நம் முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டே வராங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க பண்றீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு பதிவுல ஆறு மணிக்கு மேல வீடு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி பூஜை அறையை அலங்கரிக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.